கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமான நாளாக அமைவதாக. இந்த நாளிலும் உங்களோடு தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வாக்குத்தத்த வசனம் எபேசியர் 3வது அதிகாரம் 12வது வசனம். அவரை பற்றும் விசுவாசத்தால் அவருக்குள் நமக்கு தைரியமும் திட நம்பிக்கையோட தேவனிடத்தில் சேரும் சிலாக்கியமும் உண்டாயிருக்கிறது. ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசிக்கும் பொழுது நமக்கு எப்படிப்பட்ட ஆசீர்வாதம் உண்டாகிறது என்பதை பவுல் மூன்று காரியத்தை கொண்டு எழுதுகிறார். ஒன்று, இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசிக்கிறதுனாலே அவருக்குள் நமக்கு தைரியம் வருகிறதாம். இரண்டாவது, திட நம்பிக்கை வருகிறதாம். மூன்றாவது, தேவனிடத்தில் சேருகிற சிலாக்கியம் நமக்கு உண்டாகிறதாம். இந்த மூன்று காரியத்தை நாம் தியானிக்கும் பொழுது ஆண்டவர் கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதம் என்ன என்று பார்க்கிற பொழுது, இந்த உலகம் நமக்கு நேராக அனுப்புகிறதான இருளின் காரியம், இதுல நிச்சயமாகவே நமக்கு ஒரு திட நம்பிக்கை தேவையாக இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேல ஒரு நம்பிக்கை, ஏனென்றால் அவர் நம்மை காண்கிறவராக இருக்கிறார், அவர் நம்மை காக்கிறவராக இருக்கிறார், அவர் நமக்கு முன் சென்று நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார், அவர் நமக்கு தைரியம் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அது மட்டுமல்ல, இயேசுநாதரோடு சேருகிற ஒரு சிலாக்கியத்தை நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் இந்த வார்த்தையை விசுவாசிக்கும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவரை விசுவாசித்ததன் மூலம் வருகிற இந்த மூன்று ஆசீர்வாதங்களையும் திட நம்பிக்கையும் அவரோடு தேவனோடு கூட சேருகிற சிலாக்கியத்தையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அன்பானவர்களே, இன்றைக்கு நீங்கள் ஆண்டவரோடு ஒப்பு கொடுங்க. அப்பா, எங்களுக்கு தைரியம் இல்ல, தைரியம் கொடுங்கப்பா. நம்பிக்கையற்ற நிலைமையில் நாம் தள்ளாடுகிறோம், ஏராளமான காரியங்களுக்காக தடுமாறுகிறோம், உம்மிடத்தில் சேருகிற சிலாக்கியம் எங்களுக்கு இல்லை அப்பா, இன்றைக்கு அந்த காரியங்களை எங்களுக்கு கொடுங்கப்பா என்று சொல்லி நீங்கள் ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாகவே அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். நாம் இருக்கிற இடங்களிலே கண்களை மூடி ஒரு நிமிடம் ஆண்டவரோடு ஜெபிப்போமா? அன்பும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, ஆண்டவரே, இதோ இந்த நாளின் காலை நேரத்திற்காக உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட நீர் ஒரு ஆசீர்வாதமான வசனத்தை கொடுத்து அதை தியானிக்கும்படியாக செய்த மேலான கிருபைக்காக நன்றி தகப்பனே. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவாகிய உம்மை நாங்கள் விசுவாசிக்கிறதுனால பயம் எங்களை நெருக்காது என்று எழுதப்பட்டிருக்கிறது அப்பா. பயத்தை மேற்கொள்ள தைரியத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு தாரும் ஆண்டவரே. உலகத்தை மேற்கொள்ளுகிற தைரியத்தை, பாவத்தை மேற்கொள்ளுகிற தைரியத்தை, இருளின் காரியத்தை மேற்கொள்ளுகிற தைரியத்தை தாரும் ஆண்டவரே.
எங்களுடைய வாழ்க்கையில உயர்வு இல்லையே, சமாதானம் இல்லையே என்று இருக்கிற நிலைமையில என் தேவன் நீங்க எங்களுக்கு திட நம்பிக்கை கொடுக்கிற தேவனாக இருக்கிறீர் அப்பா. நன்றி ராஜா, உமக்கு கோடா கோடி நன்றி அப்பா. என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் இந்த மூன்று ஆசீர்வாதங்களையும் பொழிந்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் சுவாமி. நீர் அப்படியே செய்ய போறதற்காக நன்றி தகப்பனே. பள்ளிக்கூடங்களுக்கு செல்கின்ற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தையும் அறிவையும் கொடுத்தருளும் சுவாமி. ஆண்டவரே, ஆசீர்வதியும். ஒவ்வொருவரையும் உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. குறை குற்றம் யாவற்றையும் மன்னியும். உம்மிடத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. துதி கன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென், ஆமென்.